வணக்கம் குழந்தைங்களா, நான் உங்கள் தமிழ் ஆசிரியை கல்பனா. நாம் இன்றைக்கு பார்க்க போகிற பகுதி இயல் 2ல் ஒரு உரைநடை பாடப்பகுதி பார்க்க போகிறோம். நீதியை நிலைநாட்டிய சிலம்பு. இதனுடைய முன்கதை சுருக்கங்கள் நாம் தெரிஞ்சிருக்கணும் கட்டாயம். கோவலன் கண்ணகி கதை பற்றி நாம் தான் பார்க்க போகிறோம். இக்கதையினோட விரிவாக்கங்கள், முன்கதை சுருக்கங்கள் கட்டாயம் உங்களுக்கு தெரிந்தால்தான் இந்த பாடப்பகுதியோட முழு விளக்கங்களும் உங்களுக்கு புரியும். பொருள் ஈட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததாக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் கார் சிலம்பு கொண்டு தன் கணவன் கள்வனல்லன் என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடல் தான் நமக்கு இங்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது கண்ணகி கோவலன் என்ற கணவன் மனைவி. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கதை. இது இந்த கதையினோட முன் சுருக்கம் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அவர்கள் இரண்டு பேரும் பொருளீட்டுவதற்காக தன்னுடைய வாழ்க்கை சில சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக பொருளீட்டுவதற்காக சம்பாதிப்பதற்காக மதுரைக்கு வராங்க. அங்கே நடக்கக்கூடிய ஒரு சில விபரீதமான நிகழ்வுகளால் அவன் கணவன் கொல்லப்படுகிறார். அதை எதிர்த்து கண்ணகிக்கும் மன்னனுக்கும் நடக்கின்ற ஒரு உரையாடல், கான்வர்சேஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு உரையாடல் தான் இந்த பாடப்பகுதியாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடப்பகுதிக்குள்ளே போகலாம். வாயிற்காப்போன். வாயிற்காப்போன் என்றால் ஒரு அரசன் ஒரு அரண்மனை இருந்தால் அதில் வாயில் காப்போன், வாயில் காவலர் இருப்பாங்க இல்லையா, அந்த வாயில் காவலன் சொல்கிறார். அரசே அரசே, நம் அரண்மனை முன்பு வாயிலின் முன் அழுத கண்களோடும் தலைவிரி கோலத்தோடும் ஒரு பெண் வந்து நிற்கிறார் என்று காவலாளி சொல்கிறான். உடனே பாண்டிய மன்னர் சொல்கிறார், அப்படியா, அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா என்று பாண்டிய மன்னர் கேட்கிறார். உடனே வாயிற்காவலன் சொல்கிறான், கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள். பாண்டிய மன்னன், நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அவளை உள்ளே அனுப்பு, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு என்கிறார். அடுத்தது, ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நடுநாயகமாய் மன்னர் வீற்றிருக்க அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி. பாண்டிய மன்னன், இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்களுடன் எம்மை காண வந்ததன் காரணம் என்ன? அதாவது பெண்கள் பொதுவாக கொடியிடையால் சொல்லுவாங்க. இளம் கொடி போன்ற பெண்ணே, அவர் வந்து ஒரு உமை அணியை சொல்கிறார். இளம் கொடி போன்ற பெண்ணே, நீ ஒரு அழகிய பெண்ணே, நீ அழுத கண்களோடு என்னை வந்து பார்க்கிற, அதற்கு காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார் பாண்டிய மன்னர். உடனே கண்ணகி சொல்கிறாள், ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யாரென்று நீ கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார் போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்க அதன் கன்றை தேர்காலில் இட்டு கொன்ற தன் மகனையும் தேர்காலில் அதே தேர்காலில் கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றி அறிவாயா? பாண்டிய மன்னர், பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு நீ இன்னும் விடை கூறவில்லையே, அதை விட்டுவிட்டு நீ எதை எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய். உடனே கண்ணகி சொல்கிறாள், இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய். நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழியில்லா சிறப்பினை உடைய புகழ்மிக்க மாசாத்துவன் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான் என்று அவளை அறிமுகம் செய்கிறாள். அடுத்து பாண்டிய மன்னன் கண்ணகி தன்னை அறிமுகம் செய்த பிறகு பாண்டிய மன்னன் என்ன பேசுகிறார், நடந்த நிகழ்வுகள் என்ன, இதன் தொடர்ச்சியாக இரண்டாம் பகுதியாக மீண்டும் பார்க்கலாம். நன்றி.